நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச ஃபேவரட்டான பாடலாசிரியரான நா முத்துக்குமார் அவர்கள் கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் நா முத்துக்குமார் ரவுண்ட் நடக்குது. இதுக்காக நாம் தமிழர் சீமான் மற்றும் டைரக்டர் வெற்றிமாறன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே நா முத்துக்குமாரோடைய மனக்கவர்ந்த பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும், அதாவது இதனுடைய லான்ச்சில இருந்தே இசை ஞானி இளையராஜாவுடைய கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Saran Raja. அவர் இந்த வாரம் நாம் தமிழர் சீமான் மற்றும் வெற்றிமாறன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட செலிப்ரேட்டிங் நா முத்துக்குமார் ரவுண்ட்ல ஜீவானுடைய கற்றது தமிழ் படத்துல யுவன் சங்கர் ராஜாவோட இசையில இசை ஞானி இளையராஜா அவர்கள் பாடிய பறவையே எங்கு இருக்கிறாய் என்ற வலிமிகுந்த பாடலை எடுத்து அதை அப்படியே அவரை மாதிரியே அவரோட குரல்லையே ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களையும் ரொம்பவே கண்கலங்க வச்சுட்டாரு. இந்த பாடலை அவர் பாடிட்டு இருக்கும் போதே அதை பார்த்த அங்கிருந்த சக போட்டியாளர்கள், நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே கண்கலங்கி அழுக. அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான சீமான் மற்றும் வெற்றிமாறன் அவர்கள் சொல்லும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பாடல்லாம் நா முத்துக்குமாரால மட்டும்தான் எழுத முடியும். இந்த பாடலுடைய வரிகள் அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான அர்த்தத்தோடையும் இதை பாடும்போது கேட்கிற எல்லாருமே கண்கலங்குற அளவுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்குன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய அனுராதா ஸ்ரீராம் மற்றும் Mysskin அவர்கள் சொல்லும்போது, நீ இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் இளையராஜாவுடைய கஷ்டமான பாடலை எடுத்து சூப்பரா பாடுற, அதுவும் அவர் எப்படி எந்த எமோஷனோட பாடிருப்பாரோ அதே எமோஷனோட நீ பாடுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி நம்ம Saranraja அவர்களை ரொம்பவே பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் இதுல இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க Saranraja பத்தியும், அவர் இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் நா முத்துக்குமார் ரவுண்ட்ல மகன் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில அப்பா இளையராஜா அவர்கள் பாடின ஒரு அற்புதமான பாடல் எடுத்த செம்மையா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Senior Season 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.